Hello friends, welcome back to my channel Sargavi's Kitchen. இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதத்திற்கு நம்ம வந்து கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ணுற ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. ஒரு சில பொருட்கள் வந்து வீட்டிலேயே இருக்கும், ஒரு சில பொருட்கள் வந்து கட்டாயம் வருடா வருடம் வாங்குகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நேற்றுக்கு டியூஸ்டே அன்றைக்கி மதியம் ஒரு ரெண்டரை மணி போல் நாங்கள் கிளம்பியிருந்தோம். ஸோ டைம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால போகிற வழியிலேயே பச்சையம்மன் கோவில் இருக்கும். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். இங்கே வந்து கருமுனி, ஜடாமுனி, செம்முனி, வாமுனி அப்படின்னு சொல்லிட்டு முனீஸ்வரர்கள் வழிபாடு இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும். பச்சையம்மனுடைய வழிபாடு, சப்தகன்னிகர்களுடைய வழிபாடு இங்கே ரொம்பவே சிறப்பு. நேற்றுக்கு வந்து இந்த கோவிலில் திருவிழா, ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் என்னால் வர முடியல. ப்ளஸ் வந்து வீட்லேயும் எனக்கு வரலட்சுமி விரதத்திற்கான ஏற்பாடுகள் நிறைய பிஸியான இருந்துச்சு. ஆனால் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. சரி, அடுத்த நாள் வந்து டைம் இருந்ததால் போகும்போது அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். ஆனால் கோவில் நட வந்து சாத்தி இருந்துச்சு. மூலஸ்தானம் பார்க்க முடியல. ஆனால் வெளியில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சப்த கன்னிகர்கள் வழிபாடு செஞ்சுட்டு முனீஸ்வரருடைய வழிபாடும் செஞ்சுட்டு வந்திருந்தோம். பொதுவாக நம்முடைய கிராம தெய்வங்கள் அப்படின்னாலே ஒரு உணர்ச்சி, ஒரு உணர்ச்சி பூர்வமாக நமக்கு நெருக்கமான தெய்வங்களாக இருப்பாங்க, நம்முடைய குலதெய்வமாக இருப்பாங்க. அதுலேயும் இந்த முனீஸ்வரர் வழிபாடெல்லாம் அப்பா சொல்லவே தேவையில்ல. அவரை பார்க்குற அந்த தருணத்திலேயே நம்முடைய மனசில் இருக்கிற எல்லா ஆசைகளும் போயிடும். அவரை பார்க்குற அந்த தருணம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சொல்ல வார்த்தையே இருக்காது, அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும் இந்த முனீஸ்வரர் வழிபாட்டில். யாருக்கெல்லாம் முனீஸ்வரர் குலதெய்வமாக இருக்காங்க? தமிழ்நாட்டில் பெரும்பாலானோருக்கு முனீஸ்வரர் வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. எங்களுக்கும் அவர் குலதெய்வமாக இருக்கார். அவரை வந்து இன்றைக்கி பிரம்மாண்ட ரூபத்தில் பிரம்மாண்டமாக இந்த கோவிலில் பார்க்கும்போது எனக்கு ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். ஸோ அதை வந்து நேற்றுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன், நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன சின்ன கிளிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கோவிலில் ஐந்து முனிகள் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சிறப்பு பூஜைகள், திருவிழாக்கள் எல்லாமே நடக்கும். கிராம தெய்வங்கள் வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கோவில் வந்து பச்சையம்மன் பச்சையம்மன் திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற பச்சையம்மனுக்கு ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. இந்த கோவிலுடைய மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்தல விருட்சம் வந்து வேப்ப மரம் தான். பொதுவாக பெரும்பாலானோர் அம்மன் கோவிலில் வந்து வேப்ப மரம் தான் ஸ்தல விருட்சமாக இருக்கும். ஸோ கோவிலெலாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு three o'clock three thirty போல் நாங்கள் வந்து பச்சையப்பாஸ் போயிட்டோம். வேலூரில் பச்சையப்பாஸ் இப்போ வந்து கொஞ்சம் முன்னாடி ஒர்க்கிங் வந்து போயிட்டுருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க போல் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டோம். அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பெருசாக எதுவும் இல்லை. அம்பாளுக்கு சாரீ, ப்ளவுஸ், அதுக்கப்புறம் தாம்பூலத்துக்கு தேவையான ப்ளவுஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ பார்த்த உடனே எனக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில சாரீ எல்லாம் பார்த்தேன். ஒவ்வொரு வருஷமும் அம்பாளுக்கு ஒவ்வொரு கலரில் நான் வந்து சாரீ வியர் பண்ணிகிட்ருந்தேன். இந்த வருஷம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து சாரீ எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து சாரீ எக்கச்சக்கமாக இருக்குது. எனக்கு பெரும்பாலும் இப்போல்லாம் சாரீ அப்படிங்கிற ஆசையே போயிடுச்சுன்னா நிறைய சாரீ இருக்கிறதால எனக்கு அந்த சாரீ வியர் பண்ணுறதுக்கான நேரமும் அமையறதில்ல. பெரும்பாலும் இப்படி தான் பெண்கள் வந்து எங்கே போனாலும் சாரீ வாங்கி வாங்கி வச்சுப்போம். ஆனால் அதை வந்து கட்டுறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். பீரோவில் வச்சு அழகு பார்த்துட்ருப்போம். ஸோ அப்படி தான் நானும் வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சிருச்சு. முடிச்சுட்டு வந்து ஜ ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், ஏன்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதால சமோசா ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கார்ன் வந்து சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ஜூஸ் சாப்பிட்டு வந்திருந்தோம். குழந்தை வந்து சமோசா சாப்பிட்டான் போல் இருக்குது, அது ரொம்ப காரம் போல் இருக்குது, அவனுக்கு செட் ஆகலை. சரி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ஜூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஜூஸும் வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வரும்போது அகைன் வந்து கோவிலுக்கு போனோம். ஏன்னா இன்றைக்கி ஆடி செவ்வாய், இந்த மாதம் முழுக்க பெருசாக எந்த கோவிலுக்கும் போகல. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு தான், குட்டி குட்டி கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். ஸோ இதுதான் நமக்கு வந்து நேரம், போகிற வழியில் இருக்கிற எனக்கு பிடிச்ச கோவில்லாம் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணி வந்துட்டேன். வரும்போதே அப்படி தான் வந்தேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்காக மார்க்கெட் வந்து போயிருந்தேன். என்னோடய சகோதரர் ஒருத்தர் வந்து வேலூர் பூ மார்க்கெட் வந்து காட்ட சொல்லியிருக்கீங்க. நாங்கள் போன டைம் வந்து செம்ம கூட்டம். பெருசாக அந்த பூ மார்க்கெட் வந்து காட்டுற இது இது கூட இல்லை, சரியான கூட்டம். குழந்தைங்கள வச்சுட்டு அங்கே நிற்க கூட முடியல. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன சின்ன கிளிப் வந்து எடுத்திருக்கேன். எங்களுடைய வேலூர் மார்க்கெட்டுடைய பூ மார்க்கெட் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து தனியாக வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க, சாரி. கண்டிப்பாக நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து ஒரு எந்த ஒரு நல்ல, அதாவது ஃபெஸ்டிவல் டைம் இல்லாத நேரத்தில் அதை வீடியோ எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஃபெஸ்டிவல் டைம் ஆடி மாதம் நிறைய வந்து சேல்ஸ் ஆகிற நேரம். ஸோ இந்த டைமில் பெருசாக எடுக்க முடியாது. அங்கேருந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து இங்கே இது வந்து மகாவிஷ்ணு மகாதுர்கை இங்கே இருக்கிற கோவிலுக்கு வந்துருந்தோம். என்னோடய குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒன்பது சனிக்கிழமை, வாரம் வாரம் சனிக்கிழமை இந்த கோவிலுக்கு நான் வந்துடுவேன், கம்பல்சரி வந்துடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான கோவில் வேலூர்லேயே மெயின் ரோட்லேயே இருக்கும் இந்த கோவில். ஸோ நீங்கள் யாராவது வேலூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து சுமங்கலி பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மகிஷாசுர மர்தினியான துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்தில் சுமங்கலி பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையில் பெண்கள் மட்டும்தான் கலந்துப்பாங்க, ஆண்களுக்கு அங்கே அலௌட் கிடையாது. ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னுடைய பெருமாள் துளசி அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருந்தார். இந்த துளசி அலங்காரம் பார்க்குறது பெரிய கொடுப்பனை. அதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு புண்ணியம் இருக்கணும். நம்ம வந்து பெருமாளை ராஜ அலங்காரத்தில் கூட பார்த்துடலாம், ஆனால் துளசி அலங்காரத்தில் பார்க்குறது அப்படிங்கிறது நம்முடைய பாவத்தையே தொலைக்கக்கூடியது. நமக்கு நமக்கு பாவ விமோச்சனம் தரக்கூடியது இந்த துளசி அலங்காரம். ஸோ அந்த அலங்காரத்தில் இன்றைக்கி பெருமாள் இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசுக்கு நிறைவான ஒரு காட்சி. அங்கே பெருமாள் வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே துர்க்கையம்மன் பக்கத்துலேயே தான், ஒரே கோவில் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். துர்க்கையம்மன் கோவிலுக்கு வந்திருந்தோம். துர்க்கையம்மனுக்கு இன்றைக்கி சிறப்பு அலங்காரம். ஏன்னா ஆடி செவ்வாய் இன்னைக்கு மூலஸ்தானம் வந்து வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது, அதனால நான் இதில் ஷேர் பண்ணலை. அந்த கோவிலை சுற்றி இருக்கிற விக்கிரகங்கள், பிரகாரத்தில் இருக்கிற மூர்த்திகளை மட்டும் நான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோவில் உள்ளவே இருக்கும். அங்கே வந்து ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு ஒன்பது தடவை சுற்றி வந்தாச்சு. அதுக்கப்புறம் தேவர்களுக்கெல்லாம் தேவனாம் என் மகாதேவனை பார்க்கறதுக்காக வந்துட்டேன். அதுக்குள்ளவே இருக்கும் மகாதேவர் வந்து நாகலிங்கம், நாகம் கொடைப்பிடிக்க ரொம்ப அழகாக கம்பீரமாக வீற்றிருக்கிற அற்புதமான காட்சி. எல்லாரையும் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஆடி மாதத்தில் நம்ம வந்து பெரும்பாலும் கோவிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். எனக்கு வந்து சரியான நேரம் அமையல. சின்ன சின்ன கோவிலுக்கு அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வந்திருந்தேன். ஸோ ஒரு சேர எல்லா தெய்வங்களையும் முருகன்லேருந்து சிவபெருமான், ஆஞ்சநேயர், அம்மன், மகாவிஷ்ணு, பெருமாள் எல்லாரையும் ஒரு சேர இன்றைக்கி வந்து பார்த்தாச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கூடவே என்னுடைய குலதெய்வத்தையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. அம்பாளுடைய அலங்காரம் இன்றைக்கி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. என்னால் வந்து வீடியோ சரியாக எடுக்க முடியல, ஏன்னா இங்கே வந்து அலோட் கிடையாது. இருந்தாலும் சரி ஓகே, வெளியிலேருந்து எடுத்தேன். பெருசாக அம்பாளுடைய முகம் வந்து தெளிவாக தெரியாது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்து அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது மணி பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஆயிருந்துச்சு. ஸோ வந்ததுமே தோசை மாவு எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வீட்டில் சாம்பார் வச்சுட்டு போயிட்டேன். ஆஃப்டர்நூன் செஞ்ச சாம்பார் அப்படியே இருந்துச்சு. சரி அதை சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். பால் காய வைக்கல, வந்து தான் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ பாலும் மாவும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக போச்சு என்னுடைய நாள். அழகாக தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப தலைவலி. ஸோ இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக வெளியில் போயிட்டு வந்ததால் சரியான தலைவலி. சாம்பார் வந்து சூடு பண்ணிகிட்டே காஃபி வந்து போட்டாச்சு. அழகாக ஒரு ஃபில்டர் காஃபியோட இன்றைக்கி டே வந்து சூப்பராக முடிஞ்சிச்சு. அம்பாளுடைய கலச அலங்காரம், கலசம் பிரதிஷ்டை பண்ணுறது, இந்த எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நான் டே பை டே கொடுத்துட்றேன். நாளைக்கே முடிஞ்சால் கண்டிப்பாக கலச அலங்காரம் வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா எனக்கு காலையில் கலசம் அலங்காரம் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் தான் நான் வந்து சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு நான் அந்த அம்பாளுடைய திருப்புகழ் சொல்கிறது, அம்பாளுடைய போற்றிகள் சொல்கிறது, பூஜை எல்லாமே ஈவினிங் போல் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஈவினிங் ஷேர் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வரலட்சுமி விரதத்திற்கான அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் வந்து அடு அடிக்கடி நான் பதில் கொடுத்துட்டே தான் இருக்கேன் கமெண்ட்டில். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.